நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனி கோவிலுக்கு வந்துவிட்டு ஊர் திரும்ப பேருந்து நிலையம் வளைவில் திரும்பும்போது அரசு பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து ஆம்னி வேன் மீது மோதியதில் ஐந்து பேர் படுகாயம். பழனி அரசு மருத்துவமனையில் அனுமதி. சிசிடிவி காட்சிகளால் பரபரப்பு. கரூர் மாவட்டம் பரமத்தி பொன்மலர் பாளையத்தை சேர்ந்த தர்மராஜ் என்பவர் தனது மனைவி சரண்யா, மகன் ஆதித்யா 3 வயது, தாயார் மகாதேவி 55 வயது, ஓட்டுநர் சாமுவேல் 52 வயது இன்று காலை 5 மணி அளவில் பழனி முருகன் கோவிலுக்கு புறப்பட்டு வந்து முடி காணிக்கை செலுத்தி முருகனை தரிசனம் செய்த பின் இன்று மாலை ஊர் திரும்புவதற்காக பழனி மலை அடிவாரத்திலிருந்து புறப்பட்டு பேருந்து நிலையம் வளைவில் திரும்புவதற்காக ஓட்டுநர் சாமுவேல் வாகனத்தை இயக்கிய போது தாராபுரம் சாலையிலிருந்து அதிவேகமாக வந்த அரசு பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து பிரேக் பிடிக்காததால் வேல் ரவுண்டானாவில் பேருந்து மோதி ஆம்னி காரில் பயங்கர இடித்ததில் ஆம்னி வேன் அப்பளமாக நொறுங்கியது. ஆம்னி வேனில் பயணித்த தர்மராஜ் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் படுகாயமடைந்த நிலையில் பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து பழனி நகர போலீசார் விசாரணையில் அரசு பேருந்து திருப்பூரில் இருந்து பழனி நோக்கி வந்தது தெரியவந்துள்ளது. மேலும் பேருந்து பிரேக் பிடிக்காமல் கட்டுப்பாட்டை இழந்து வேல் ரவுண்டானாவில் மோதி ஆம்னி வேன் மோதியதால் ஐந்து பேரும் உயிர் தப்பியுள்ளனர் குறிப்பிடத்தக்கது. விபத்தை ஏற்படுத்திய அரசு பேருந்து ஓட்டுநரிடம் போலீசார் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கரூரில் இருந்து முடிக்காணிக்கை செலுத்தி விட்டு ஊர் திரும்ப வந்தவர்கள் மீது அரசு பேருந்து வேல் ரவுண்டானாவில் மோதிய பிறகு ஆம்னி வேன் மீது மோதியதால் உயிரிழப்பு தவிர்க்கப்பட்ட சம்பவம் குறித்து சிசிடிவி காட்சிகள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.